ஶ்ரீ வேல் உகந்த அம்பாள் திருச்செந்தூர் வரலாறு. திருச்செந்தூர் முருகன் திருக்கோவில் தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற அறுபடை வீடுகளுள் ஒன்றாகும். கடலோரத்தில் அமைந்துள்ள இந்த பெருந்தலம் பக்தர்களிடையே மிகுந்த பக்தி உணர்வை ஏற்படுத்துகிறது. திருச்செந்தூர் திருத்தலத்திற்கு சம்பந்தப்பட்ட முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளில் ஒன்று, அசுரன் சூரபத்மன் என்பவன் தேவர்களுக்கு தொல்லை செய்தபோது முருகப்பெருமான் இத்தலத்திற்கு வந்து யுத்தம் புரிந்து தன் வேலால் அவனை அழித்தது. இந்தச் சிறப்புக்காகவே இத்தலத்தில் இருக்கும் அம்பாளை ஶ்ரீவேல் உகந்த அம்பாள் என அழைக்கப்படுகிறார். ஶ்ரீவேல் உகந்த அம்பாள். திருச்செந்தூரில் முருகப்பெருமான் சுப்பிரமணிய சாமி என்ற திருநாமத்தில் அருள்பாலிக்க அருகில் வேல் உகந்த அம்பாள் உறைவிட்டு மக்களை கடாட்சிக்கிறார். அம்பாள் பின்புறமாக அமைந்துள்ளதால் கோவிலில் முக்கியமாக முருகப்பெருமானின் வழிபாடு இடம்பெறுகிறது. சந்தனக்காப்பு அலங்காரம் என்பது இங்குள்ள முக்கிய ஆன்மீக நிகழ்வுகளில் ஒன்றாகும். கடற்கரையில் உள்ள ஒரே முருகன் கோவில். மற்ற அறுபடை வீடுகள் மலையில் அமைந்துள்ளன, ஆனால் திருச்செந்தூர் மட்டும் கடற்கரையில் உள்ளது. கந்தசஷ்டி விழா ஆண்டுதோறும் ஆறு நாட்கள் கொண்டாடப்படும் முக்கிய விழாக்களில் ஒன்றாகும். நாச்சியார் கோவில் தொடர்பு. இது விஷ்ணு வழிபாட்டுடன் தொடர்புடையதும் முருகன் விஷ்ணுவின் இணைப்பையும் காட்டுகிறது. நவக்கிரகங்கள் இல்லாத கோவில். முருகன் தனி கடவுள் வழிபாட்டில் உள்ளதால் இங்கு நவக்கிரக சன்னதி இல்லை. திருச்செந்தூரில் வேல் உகந்த அம்பாளை வணங்குவதன் மூலம் பக்தர்களுக்கு ஆசியும் அருள் கடாக்கமும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது.